அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் வல்லராமபுரம் கிராமத்தில் இருந்து அந்த கிராம மக்கள் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஒரு மனு ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அந்த மனுவில் தங்களுடைய குடியிருப்புகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அதில் வேலி அமைத்திருப்பதாக அந்த மக்கள் அதில் குற்றச்சாட்டு செய்து, அந்த வேலி அமைத்தவர்கள் வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த மக்கள் குற்றச்சாட்டியிருந்தார்கள். இந்த நிலையில் நாமும் அந்த வல்லராமபுரம் கிராமத்திற்கு சென்றோம். சென்று அங்கு என்ன நடக்கிறது என்பது குறித்து அந்த மக்களிடத்திலே கேட்டறிந்து அதை செய்திகளாக சமர் டிவியில் வெளிவந்தது. அதாவது தீண்டாமை வேலி அமைத்திருக்கிறார்கள் என்பதாக அந்த செய்தி குறிப்பிட்டிருந்தது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் அந்த வல்லராமபுரம் கிராமத்தில் பூர்வக்குடி மக்களாக இருக்கிறார்கள். சுமார் 25 வீடுகள் ரோட்டு ஓரமாகவும் ஒரு 50 வீடுகள் ஊருக்குள்ளும் இருக்கிறது. 1990 காலகட்டங்களில் அரசு இந்த மக்களுக்கு தொகுப்பு வீடு கட்டி தருவதாக இருந்ததை அடுத்து இந்த மக்களே ஒரு ஏக்கர் நிலத்தை விலை கொடுத்து வாங்கி அந்த இடத்தில் அரசினுடைய தொகுப்பு வீடு கட்டி அங்கு குடியிருந்து வருகிறார்கள். சுமார் 25 குடும்பங்கள், ஒரு 21 தொகுப்பு வீடு அந்த பகுதியில் கட்டப்பட்டிருக்கிறது. 35 ஆண்டுகளாக அந்த மக்கள் அங்கு குடியிருந்து வருகிறார்கள். இப்போ இந்த நிலையில் இந்த ஆக்கிரமிப்பு வேலி ஒன்று அங்கு போடப்படுகிறது. அந்த போடப்பட்ட செய்தியானது சமர் டிவியில் வெளியாகிறது. இந்த செய்தி வெளியான உடனே பிஎம்டி ஒரு சேனல் ஒன்று, இது வந்து பட்டியலின மக்களின் சதி செயல் அம்பலம் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த பிஎம்டி சேனலும் அந்த பகுதிக்கு சென்று அங்கு சம்பந்தப்பட்ட அந்த இரண்டு நபர்கள், அதாவது சண்முகத்தேவருடைய மகன்களான சுந்தர்ராஜ், முத்துப்பாண்டி என்பவருடைய அந்த நேர்காணலை எடுத்து அந்த செய்தி போடுறாங்க. அப்படி போடுகின்ற போது அந்த செய்தியை நேர்காணல் எடுக்கிறவர் என்ன சொல்கிறார் என்றால், அந்த பிஎம்டி இயக்கத்தினுடைய இசக்கி ராஜா என்பவர் சொன்னதை அடுத்து நான் இந்த நேர்காணலை எடுத்து போடுறோம் அப்படி மாதிரி சொல்கிறார். அந்த இசக்கி ராஜா என்பவர் சமீபத்தில் ஒரு வாகைக்குளம், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு டோல்கேட்டை அங்கு பணியாற்றக்கூடிய அந்த பணியாளர்களை அடித்து நொறுக்கி அந்த டோலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்துக்கு மேலே வந்து சேதம் ஏற்படுத்திய ஒரு வழக்கில், இன்னும் குறிப்பாக சொல்வதென்றால் அங்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு நபரை மண்டை உடைத்து, இன்னொரு சமுதாயத்தை மண்டை உடைத்து அந்த வழக்கானது அவர் மீது போடப்பட்டு SC/ST வழக்கு உட்பட கிட்டத்தட்ட 7 பிரிவின் கீழ் வழக்கு போட்டிருக்காங்க நினைக்கிறேன். வழக்குகள் போடப்பட்டு இப்பொழுது ஒரு தேடப்பட்டு வருகின்ற ஒரு நபராக இருக்கிறார். காவல்துறையால் ஒரு தேடப்பட்டு வருகின்ற நபராக அவர் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த PMT சேனலுடைய அந்த இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியில் நேர்காணல் எடுக்கக்கூடிய அந்த நபர் இவர் சொல்லித்தான் நான் அந்த பகுதிக்கு வந்தேன் அப்படின்னு இந்த நேர்காணல் எடுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, காவல்துறைக்கு இவரோட நெருக்கமாக அவர் இருக்கிறார். இவரை பிடித்து விசாரித்தால் இப்போ தேடப்பட்டு வருகின்ற அந்த இசக்கிராஜா எங்கே இருக்கிறார் என்பது குறித்து தகவல் வெளியாகும் என்பதை ஒரு தகவலாக காவல்துறைக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அந்த வல்லராமபுரம் கிராமத்தை பொறுத்தவரை அங்கு குறைவான சமுதாயமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கிறது. ஒரு அதிகபட்சமாக ஒரு 100 குடும்பத்துக்குள்ளே தான் அவங்க இருக்கிறாங்க. இந்த சம்மந்தப்பட்ட இந்த மறவர் சமுதாயம் எவ்வளவு இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே இருக்கிறாங்க. இப்போ நாம் விசாரித்த வகையில் அங்கு வந்து இவர்களுடைய அந்த சாதிய அடக்குமுறைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது குறித்து அந்த பகுதியில் நாம் விசாரிக்கிற போது அங்கு வாழ்ந்திருந்த அருந்ததியர் சமுதாயம் கிட்டத்தட்ட ஒரு 50 குடும்பங்கள் வந்து அந்த வல்லராமபுரம் கிராமத்தில் அருந்ததியர் சமுதாயம் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவங்க ஒருத்தர் கூட இல்லை. அந்த அளவுக்கு இவர்கள் சாதி ரீதியாக நெருக்கடி கொடுத்து அந்த மக்களே அங்கே இல்லை. அருந்ததியர் மக்கள் வந்து வெளியேறி வேறு வேறு ஊர்களுக்கு சென்று விட்டார்கள். அதே போல் நாயக்கர் சமுதாயமும் அங்கு வந்து ஆரம்பத்தில் மெஜாரிட்டியாக இருந்தது அந்த சமுதாயம் தான் சொல்கிறாங்க. அந்த நாயக்கர் சமுதாயமும் இப்போது அவங்களும் அதிகமாக இல்லை என்று சொல்லுகிறார்கள். இப்படி இவர்கள் இந்த மறவர் சமுதாயமும் பார்த்தீங்கன்னா வந்து இவர்கள் அங்கே பூர்வக்குடி மக்களாக அங்கே இல்லை. பூர்வக்குடி மக்களாக இருந்தவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த சமுதாயம் தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஊத்து மலை இந்த மாதிரி பல்வேறு பகுதியிலிருந்து வந்து குடியேறப்பட்ட ஒரு மக்களாகத்தான் அந்த பகுதி மக்கள் இருக்கிறாங்க, அந்த மறவர் சமுதாயம் இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் இங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு சாதி ரீதியான அடக்குமுறைகளை வந்து இங்கே தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த பெரியவர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய பெரியவர்கள் நாம் விசாரித்த போது அங்கே அந்த மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்களை பாண்டியர்னு கூப்பிடு அப்படின்னு வந்து அவர்களை கட்டாயப்படுத்தி கூப்பிட வைக்கிற ஒரு செயலும் அங்கு நடக்கிறது என்பதை நம்ம அந்த மக்கள் நம்மிடத்திலே பதிவு செய்தார்கள். அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் நெருக்கடி கொடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 35 ஆண்டுகளாக அந்த பகுதி மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் தனக்கான இடத்தை ஒரு ஏக்கர் நிலத்தை செல்வராஜ் என்பவரிடத்திலிருந்து வாங்குறாங்க. அவர்கிட்ட வாங்கி வந்து அந்த தொகுப்பு வீடு கட்டி குடியிருந்து வராங்க. அப்போ இந்த நிலையில் அந்த தொகுப்பு வீடு அந்த குடியிருப்பு பகுதி ஓரத்திலே அந்த சண்முகையா தேவருடைய இடம் இருக்குது. அப்போ அவருடைய மகன் தான் சுந்தரராஜ் முத்துப்பாண்டி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களுடைய குடியிருப்பு பக்கத்திலே அந்த இவர்களும் வந்து வீடு கட்டி குடியிருக்க ஆரம்பிக்கிறாங்க. குடியிருக்க ஆரம்பித்த உடனே தான் படிப்படியாக ஒரு விஷயங்கள் அந்த மக்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர்கள் ஒரு ஏக்கர் வாங்கி வந்து தொகுப்பு வீடு கட்டியிருக்க இடத்துல நடுவில் வந்து இவர்கள் பாதை கேட்கிறார்கள். அந்த பாதைக்கும் கேட்பதற்கும் இவர்களுக்கும் இந்த எந்த விதமான ஒரு நியாயமும் இல்லை. இங்கே வந்து உங்களுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே என்பதாக அந்த மக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ எனக்கே பாதை கொடுக்க மாட்டேன்ட்டியா, உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரு என்பதாக அதுக்கப்புறம் தான் இவருடைய வேலையை ஆரம்பிக்கிறார். யார்? சுந்தரராஜ் முத்துப்பாண்டி. அந்த 2 பேரும் நாம் அந்த பகுதியை பொறுத்தவரை நாம் விசாரித்ததில் அந்த மறவர் சாதி மக்களே தேவேந்திர குல வேளாளர்களோடு இணக்கமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நாம் அறியக்கூடிய செய்தி. ரொம்ப இணக்கமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த 2 பேர் மேல் தான் அவங்க குற்றச்சாட்டு பண்ணுறாங்க. இந்த 2 பேர் வந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது, அந்த இடத்தை வைத்து ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இவர் என்ன பண்ணுறாங்க, அந்த பெரும்பான்மை மக்கள் நம்ம பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இதை வச்சுக்கிட்டு ஒரு 25 குடும்பங்களே இருக்கக்கூடிய அந்த வீட்டை தொந்தரவு செய்து இவர்களை அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்கின்ற வகையில் இது வந்து ஒரு 2 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையூடாக அந்த சம்பந்தப்பட்டவர் என்ன சொல்வார் அப்படின்னா, சாதி ரீதியாகவும் இவங்களை வந்து குறிப்பிட்டு பேசி உங்களை இந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்தாமல் நான் விடமாட்டேன் என்பதாக அவர் வந்து பேசி வருவதாக வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்த வந்து சிக்கலுக்குரிய இடமாக அவர் உருவாக்கி என்ன பண்ணுறாருன்னா, அளப்பதற்கு சர்வேயரை வைத்து அளப்பதற்கான முயற்சிகளை ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபடுகின்ற போது ஒரு ரிட்டையர்டு சர்வேயரை வச்சு இவர் அளக்கிறார். அளந்த உடனே வந்து வேலி போடுறாரு. ரிட்டையர்டு சர்வேயரை வைத்து அளந்து வேலி போடுறாரு. அப்போவும் இந்த மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து முறையாக வந்து அளக்கணும், இப்படிலாம் அளக்கக்கூடாது என்பதாக வந்து இந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கும் போதே இவர் சாதி ரீதியான பேச்சுக்களை வந்து அவங்க பேசுகிறாரு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க மொபைல் ஃபோனில். வீடியோ எடுக்கும்போது அதற்கு தகுந்தால் போகிற அந்த அவர் பேசுகிறார். வீடியோ எடுத்து ஆவணப்படுத்திடுவாங்க, நம்ம சாதி ரீதியாக பேசினா நமக்கு சட்ட ரீதியான சிக்கல்கள் ஏற்படும் என்பதாக அவர் கருதி கொண்டு அவர் வந்து வேற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். 3 முறை இந்த இடத்தை வந்து அளந்ததாக வந்து சொல்கிறாங்க. அப்போ அளந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தொகுப்பு வீடு 35 ஆண்டுகளாக தொகுப்பு வீடு கட்டி குடியிருந்து வராங்க. அப்போ தொகுப்பு வீடை தாண்டி என்ன வந்து இந்த வீடை தாண்டி வீடெல்லாம் இவர்களுக்கு இந்த இரண்டு சகோதரர்களுக்கும் சொந்தமானது என்பதாக வந்து அந்த சர்வேயர் வச்சு அளந்து அந்த தொகுப்பு வீடை தாண்டி ஒரு கல்லை வந்து நடுறாங்க. அந்த வீடு கட்டி குடியிருப்பு நடுவில் வந்து வேலி அமைக்கிறாங்க. ஒரு கழிவறை கட்டியிருக்காங்க. அந்த கழிவறை முழுமையாக அவர்களுக்கு சொந்தமானதாக அந்த அளந்து வேலி அமைக்கிறாங்க. அப்போ இது வந்து எந்த வகையான அணுகுமுறை என்பது இது குறித்து மறுப்பு காணொலி வெளியிட்ட அவர்களுக்கு தான் நம்ம கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஒரு தனியார் இடத்தில் 12 ஆண்டுகள் ஒருவர் குடியிருந்தாலோ அல்லது வந்து அனுபவித்திருந்தாலோ அது அவர்களுக்கு சொந்தமான இடமாக அது மாறிவிடுகிறது என்று சட்டம் சொல்லுகிறது. அதே அரசு இடமாக இருந்தால் 30 ஆண்டுகள் அவர்கள் அனுபவித்து வந்தால் அவர்களுடைய அனுபவமாக மாறிவிடுகிறது. அப்போ 35 ஆண்டுகள் அரசு தொகுப்பு வீடு கட்டி கொடுத்து அதில் வந்து அனுபவித்து வருபவர்களுக்கு அந்த இடம் சொந்தம் இல்லையா? அந்த கொஞ்ச இடத்தை வந்து நீங்கள் வந்து பிரச்சனை செய்து அதில் வேலி அமைத்து மனசாட்சி இல்லாமல் நடந்து கொண்டது யார்? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பட்டியலின மக்கள் சதி என்று வந்து செய்தி போடுவதற்கு எப்படி உங்களுக்கு மனம் வருகிறது? இதெல்லாம் செய்தி வந்து வெளியிடாமல் வச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. செய்தி வெளியிடும் போது தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகுது. உடனே தடாபுடான்னு கார்களில் அஞ்சாறு கார்களில் வந்து அப்படியே அந்த மக்கள்கிட்ட வந்து நாங்கள் இருக்கிறோம், நீ என்ன வேணாலும் செய், நீ எப்படி வேணாலும் ஆக்கிரமிப்பு செய், நீ அவர்களை சாதி ரீதியாக அடக்குமுறை செய், நான் இருக்கிறோம் என்று இயக்கம் வைத்து நடத்துகிறவர்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்காக இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த மனநிலை மனப்போக்குகள் மாற வேண்டும், சாதிய மனப்போக்குகள் மாற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு செய்திகளை வெளியிடுகிறோம், அதை வெளிப்படுத்துகிறோம், அதை தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்கிறோம். நீங்கள் வந்து இதை சரி என்று சொல்வதற்கு வந்து முயற்சி செய்கிறீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் தீண்டாமை செய்யவில்லை, அவர்கள்தான் எங்களை தீண்டாமை செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு 25 குடும்பம் அங்கு இருக்கிறது. அந்த குடும்பத்தை நிம்மதியாக வாழ விடாமல் செய்தது யார்? இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் அங்கு இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்களே, இதை நீங்கள் அல்லவா சரி செய்திருக்கணும். பெரும்பான்மையாக இருக்கிறவர்களே அந்த 25 குடும்பங்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறது? ஆகவே இந்த வல்லராமபுரம் அந்த பிரச்சனையை பொறுத்தவரை அது முழுக்க முழுக்க சாதி ரீதியாக நடத்தப்பட்டதுதான். அதிலும் அந்த மக்களை, அந்த ஊர் மக்களை இவர்கள் குற்றம் சுமத்தவில்லை. அந்த இரண்டு நபர்கள் தான். அந்த இரண்டு நபர்கள் அவர்கள் பேசும்பொழுது சொல்லுகிறார்கள், அந்த அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருந்தாலும் அது என்னுடைய இடமாக இருந்தாலும் எனக்கு உரிய தொகை கொடுத்து அவர்களே வைத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லுகிறார்கள். அது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இது வந்து நீங்கள் முன்னாடியே செஞ்சிருந்தீங்கன்னா அந்த வேலி போட வேண்டிய அவசியம் இல்லையே. வேலி எதற்காக போடுகிறீர்கள்? என்ன நிர்பந்தத்திற்காக போடுகிறீர்கள்? யாரை மிரட்டுவதற்கு, யாரை அச்சுறுத்துவதற்கு, அவர்களுடைய மன உளைச்சல் ஏற்படுத்துவதற்கான வேலி அமைக்கிறீர்கள்? அப்போ வேலி அமைத்ததே அங்கு வந்து அந்த தீண்டாமையை வெளிப்படுத்துகிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேலி அமைத்து யார் வருவாங்க உங்களுக்கு என்பதாக கேட்டுதானே நீங்கள் வேலி அமைத்தீங்க. உங்களை இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தாம விட மாட்டோம் என்பதாக சொல்லித்தானே வேலி அமைத்திருக்கீங்க. அதைத்தானே சமர்TV செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை பொறுத்தவரை அரசு உடனடியாக தலையிட்டு இந்த ஆக்கிரமிப்பு பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அந்த வேலியை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். முறையாக சர்வேயரை வைத்து அளந்து அவரவர்களுக்கு உரிய இடத்தை அவரவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அதாவது தொகுப்பு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள், அவர் அனுபவித்து வருகிறார்கள். அந்த அந்த காலகட்ட 90 காலகட்டங்களில் அவர்கள் வந்து அளக்காமலாம் அந்த வீடை கட்டியிருப்பாங்க. இன்னொரு விஷயம், இந்த ஒரு புது வீடு வந்து கட்டப்பட்டிருக்கிறது ஓராண்டுகளுக்கு முன்பு. அப்போதே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பின்பகுதியை வந்து பூசக்கூடாது என்பதாக சொல்லி வந்து பிரச்சனை செய்திருக்கிறார்கள். அப்பொழுது முறையாக சர்வேயரை வைத்து அளந்து இடம் வந்து இவர்களுக்கு வருகிறது என்று தெரிந்த பிறகுதான் அந்த பூசதுக்கே அனுமதித்திருக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து இவர்களுக்கு எப்படி வீட்டுக்கு நடுவே எப்படி வேலி போடக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு இடம் வருகிறது என்பதாக இதில் பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பயன்படுத்துகின்ற அந்த வீடுகளை ஆக்கிரமிப்பு செய்வதை உடனடியாக இந்த அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். மேற்கொண்டு பிரச்சனைகள் வராத வண்ணம், அவர்களுக்கு தொந்தரவு ஏற்படாத வண்ணம் இந்த அரசு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய செய்தி. நன்றி, வணக்கம்.